என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உடல் சூட்டை தணிக்கக்கூடியது. அப்புறம் இந்த கருஞ்சீரகம், ஓமம், வெந்தயம் எடுத்து வச்சுருக்கோம். இது மூணையும் நம்ம பவுட்ரு பண்ணி டெய்லி காலையில் ஒரு டம்ளர் வெந்நீரில் கலக்கி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். தேவையற்ற கொழுப்பு, இந்த ஆப்ரேஷன் பண்ணுறவங்களுக்கு தொப்பை குறையாம இருக்கிறதுக்கு அது சரி பண்ணும். அதுக்கப்புறம் முடி வளராதவங்களுக்கு முடி வளரும். மாதவிடாய் நேரத்தில் ரொம்ப பெயின் இருந்துச்சுன்னா அது கண்ட்ரோல் ஆகும். சர்க்கரை நோய் அது சரி பண்ணும். இதெல்லாமே இதில் நிறைய மருத்துவ குணம் நிறைஞ்ச ஒரு ரெமடி தான். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி ஜாரில் உள்ளே சேர்த்துக்கிறலாம். போய் அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டோம். இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா அழகாக பவுட்ரு ஆகிட்டு. ஓகேவா? இதில் இந்த அளவுக்கு கொஞ்சம் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம ஆல்ரெடி வெந்நி கொதிக்க வச்சுருக்கோம். அதில் உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி டெய்லி குடிச்சு பாருங்கள். கருஞ்சீரகத்துலலாம் தேவையற்ற கொழுப்பு எல்லாமே கரைச்சிரும். நல்லாயிருக்கும் இந்த ரெமடி. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.